தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கடற்கரை பார்த்தீங்கன்னா அலையாங்குளம் கடற்கரை. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா காற்று, அதிகமான காற்று. ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக வந்து புயல் எச்சரிக்கை இது பண்ணனால ராமநாதபுரத்தில் வந்து எங்கேயுமே வந்து மீன் வரலை. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தகவல் வந்து அலையாங்குளத்தில் வந்து ஆற்று மீன் அதிகமான மீன் வருது. வள்ளங்கள் ஒரு சில வள்ளங்கள் போயிருக்கு, பாம்பன்லேயும் போயிருக்கு. இப்போ நம்ம போகக்கூடிய கடற்கரை வந்து அலையாங்குளம் போய் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் என்னென்ன விலைக்கு வருது, எந்தெந்த ரேட்டுக்கு போகுது. ஏன்னா இன்றைக்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விலைக்கு போகும். நார்மலாக 200 போகிறதெல்லாம் இன்றைக்கி 500 போகும், அதிகமான விலைக்கு போகும். இன்றைக்கி மீன் என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன விலைக்கு போகுது அப்படின்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
ஆமா, ஒரு வந்திருக்கு இந்த மீன் காண. சொன்ன மாதிரி ஆயிட்டாரா யூடியூப்.
காற்று அதிகமான காற்றழுத்தமாக இருக்கிறனால கடல் தண்ணி வந்து மேலே மேலே வந்து கேமராவே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு காற்று, அதிகமான காற்று. இன்றைக்கி வந்து 2 வெள்ளங்கள் போயிருக்கு அதிகமான காற்றுல.
ஒரு நாள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம்.
கையில காசு வாங்கிடு. ஆமா.
நீ அள்ளும் போது கையில காசு வாங்கிடு.
இந்த வைராத்தா, இந்த வைராத்தா வந்துச்சு.
ஆயிரம் அந்த அங்கிட்டு போறா, அங்கிட்டு போறா.
அங்கத்தை காணா.
இந்த அங்கே வந்திருக்காங்கல்ல.
கையில காசு பாடு.
அங்க போங்க, அங்க போங்க.
கேளுங்களேன்.
ஓடியா ஓடியா போவாளே போவாளே, இங்கதான் வர நீ அங்க போகாது, இங்க வா.
இங்க வந்து பார்த்து பார்க்காதீங்க, இங்க வாங்க. ஓடியா ஓடியாப்பா. ஏய், இங்க வாங்கப்பா, இங்க வாங்க. 600, 600, 650, 700. குறையாம கையில காய்
கிளாரிட்டி கிளியரா இருக்கு.
700, 700, 700, 850, 800, 800, 800, அண்ணாதுரை, 800, 800,
காற்றுக்கு சரியான காற்றும் தண்ணியுமா அடிக்குதுல, அதனால கொஞ்சம் மங்கலா இருக்கு. அது டிவியில் போட்டால் தெளிவாயிரும்.
800, 800 வருதானே? 800 அண்ணாதுரை. கச்சிருக்கா. 850, 850, 900, 950, 1000, 1050, 1050, 1050, 100, 100, அல்லுங்க.
50, 50,
காத்துக்காத, காத்துக்காத. என்ன? நீயா அங்கிட்ட உனக்கு பையன் இருந்த?
700, 700, 750, 750,
700,
குறைக்காத ஏலம்.
750, 750, 750, 750, 750, 800,
ஏ கொடுத்தா கொடுத்தா பட்டு அது என்ன 750 800 கொடுத்தாச்சு. கொட்டுங்கக்கா, நீங்கள் கொட்டுங்க. கொடுத்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. மரம் என்ன 800. இது அவ்வளோதான் போவோம். 300 ரூவா 350 ரூபா போகும். அடுத்த வாலி.
800, 800, 800, 800.
ஏலம் 500 ரூவாப்பா, ஆரம்பிப்பா.
500 கேள்வி. 600, 600, 650, 650,
தூக்கி பார்த்துக்கா, வெயிட் எவ்வளோ வேணும் கணக்கு பண்ணிக்க.
650, 650,
700, 750, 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 750. குறப்புள்ள
50, 950, 950, 950, 950, 950, 950, 950, 950 வருதாரா? அல்லது
கேட்காம கூற மாட்டார்ல, கேட்காம கூற மாட்டார்ல.
ஆ இதை கேளு.
அதிகமாக பூவாளி தான் வந்திருக்கு.
ஆ கேளு.
700 700.
700 ரூபா. 700, 700, 750, 750, 800, 800, 800, 850, 850, 1000, 1000, 1000, 950, 950, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050, 1050, 1050 ஒரு தரேன். 50. போட்டு போட்டு வச்சிருக்கேன்.
950, 1000, 1000, 1050, 1100, 1100, 1150, 1150, 1150, 1200, 1250, 1300, 1350, 1400, 1400, 1400, 1400, 1400, 1450, 1450, 1450,
நீங்கள் அதான் கேள்வி. 1200 1200பா. ஏழா மீன் பாறை. ஏய் 450. ஏய் 450.
இது யாரு?
1450, 1450, 1450,
யாரு மீன்?
உங்க ஏழா மீன் எடுத்துங்க.
1500, 1500, 1500, 1500, 1500, 1550, 1550, 1550,
அடுத்து யாரு?
வைரம் கேள்வி 1550.
1550, 1550.
550, 1550. பாறை பாறை பாறையா இருக்கானே. 550, 550.
முடிஞ்சு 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 முடிஞ்சு. 550 முடிஞ்சு.
ஏது மோடியா மாதிரி தண்ணி அங்க கிடக்குறா.
1550.
சாவாலை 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 மீன் ஏலம் எவ்வளோ? 500? ஆஹா, கண்டியான் கண்டியான்,
ஓடியா ஓடியா ஓடியா. காலை
சரியான மீன், சூப்பர் மீன்.
நீ எடுத்துக்கப்பா.
இன்னைக்கு ஏலம்.
1500,
கையில காசு உள்ள ஆள் மட்டும் கேளு.
2000, 2000, 2050, 100, 2100, 150, 2150, 2150, 2150, 2150, 200, 2150, 2150.
வைராண்டா வைரா ஓடியா.
ஏ ஓடியா, நான் காலை எனக்கு 200, 250, 2300, 300, 2300.
காலை கிடக்கு. 2200 கேள்வி.
யாசினு
எங்கிட்ட ஓடிடுச்சு. ஏன் ஏன் துணிச்சலா கேட்கிறாளா காணா. வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
2300, 300, 300, 2300, 300, 300, 2300 கொடுத்துறவா?
2300 கேளுங்க இங்கே. அதுக்கு மேலே கேட்க முடியாதுல்ல, ஏலம் அதிகமான ஏலம் போயிடுச்சு.
2300 வருதாரா?
யாரு கேட்டது?
யாசினு, யாசினு,
வருது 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 வருது. தம்பி காசு தாங்க தம்பி, நம்ம எழுதலாம் இல்ல.
ஏய் யாசினு.
2300 ஃபைனலு. மீன்கள் வராதனால ஆற்று மீன்கள் இப்போ அதிகமாக வந்து ஏலம் ஓடிக்கிட்டு இருக்கு.
கேளுங்க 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 கேளுங்க.
மணலை, கொய், கலரு இதெல்லாம் வந்து ஏலம் போயிட்டுருக்கு.
கொய்ய இருக்காது. ஒன்று எடுத்தா ஒன்று ஆசை. கேளுங்க. ஒன்று எடுத்தா ஒன்று ஆசை.
ஆ ஆ ஆரம்பி பார்ப்போம்.
ஒரு 600 ரூபா, 400 ரூபா கேள்வி, 400 ரூபா கேள்வி.
400 ரூபா என் கேள்வி ஆரம்பி. அதுலேருந்து
450, 450, 500, ரெண்டு பேரும் 500, 550, 600, 600, 600, 600, 600 குறப்பில் 600, 600, 600, 700, 650
குறப்பு இல்லை, எடுப்பு இல்லை. 600க்கு அடுத்து 650 இங்கே.
650
600, 600, 650. ஆ, அங்கே 650.
650, 650, 700, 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 750, 750, 750.
சரியான கேள்வி. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். அழுங்க அழுங்க அழுங்க.
இந்த காசு
ஆ, ஐயா கூட, ஐயா கூட.
பாலை பாலை கேளுங்க. இந்த அங்கே
வாங்கிங்க வாங்கிங்க வாங்கிங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன
ஆ இதை ஆரம்பிங்க.
கேளுங்க கேளுங்க.
வாங்க, பாலை மீன் மணலை ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
300 ரூபா கேள்வி.
350.
350, 350, 400, 400, 400, 400, 410, 450, 450, 460, 500, 500, 500, 500, 500, 500, 550, 550, 550,
50 ரூபா தான் கேள்வியே. முடிஞ்சிச்சு சோழி. அவ்வளோதான் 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 அவ்வளோதான்யா,
தங்கச்சி வாட்டா.
550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 550.
அவ்வளோதான். ம் அள்ளுங்க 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 அள்ளுங்க.
அல்ல
ஓட்டாங்க நீ பாறை. முதல்ல இங்கிட்டு வந்துட்டு அங்கிட்டு போங்க.
2250, 2250, 2250, 2250, 2300, 2350, 2350, 2350, 2400, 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 500.
1050, 1050, 1050, 1050, 1050, 1150, 1150. விலை.
2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500.
ஓடியா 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 கொண்டு அங்க இருக்கு.
முடிஞ்சு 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 அள்ளுங்க. 2500.
அல்லுமா அல்லுமா.
மீன் இருக்கு, என்ன இருக்கு? மீன் என்ன இருக்குங்க? அள்ளி போடுங்க அள்ளி போடுங்க அள்ளி போடுங்க. 2500 போகிற மீன் அது. சரியான ரேட்டு இன்னைக்கு.
9 கிலோ 10 கிலோ இருக்கும்.
அதிகபட்சம் 7 கிலோ, 6 இல்லை 7. 7 கிலோ கரெக்டாக நான் கணிச்சது கரெக்டான ரேட்டு.
டப்பா ஃபுல்லாக இருந்துச்சுன்னா 14 கிலோ இருக்கும்.
அது 14 கிலோ டப்பா ஃபுல்லானா. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இல்லை வரும், 9 கிலோ வரும்.
10 10.
9 கிலோ வரும். யாருக்கு?
ஏய் வைரா அல்லு.
எல்லாம் வைரம் தானே.
ஏய் வைரங்க வா, பாரு பாரு.
கேள்வி முடிஞ்சாம்ல, அவ்வளோ இல்லைம்மா.
முடிஞ்சுச்சு. 2007.
முடிச்சா
ஆமா.
ஆமாம், வைரம் தான்.
வைரமா சார்ஜர் அல்ல.
எல்லா பக்கம் ரவுண்டு கட்டி அடிக்கும், ரவுண்டு கட்டி அடிக்குதே இன்னைக்கு.
ஏ ஓடியா ஓடியா வைரா அல்ல சொல்லுமா இதை.
கேள்வி முடிஞ்சு, அல்லுங்க அல்லுங்க.
அம்மா வாங்கம்மா.
வாங்க வாங்க, அடுத்த ஏலம் அடுத்த ஏலம்.
ஏ குழஞ்சா குழஞ்சா ஓடியா குழஞ்சா ராக்க மறக்க.
ம்,
ஆ கேளுங்களேன் ராக்கைய
2000 எங்களுக்கு.
கேளுங்க. ஒரு 500 ரூபா 500 ரூபா 500 500 500 500 550 600 600 650 650 650 650.
ஆரம்பாப்புல. ஆ,
சௌரியமா போயிருக்கு. 650
எல்லாம் ஆற்று மீன் தான் அதிகமாக வருது இன்னைக்கு, கடல் மீன் வராதனால.
750 750 750 750 800 850 850. ஏ காசு வாங்கிட்டியா? 850 850 யாருன்னு பார்த்து வச்சு 850. கிளிமீனை கேளுங்களேன்.
கிளி மீன் கிளி மீன்
கிளிமீனை கேளுங்க.
கிளி மீன்
ஆ கேளுங்களேன். ஒரு 400 ரூபா. 400 400
விலையில்லை கிளி மீன்.
300. சரி 300 ரூபா. சீனியமா இருக்கு.
50 வை 50 வை.
350 400 400 500 500.
400 ரூபா குறையாம. கேளுமா.
இப்போ எங்கிட்ட இருந்து வாங்கி வந்துச்சு? 500 550 550 600 600 650 650 650 700 700 700 700.
எடுங்க.
இதில் போடுங்கண்ணே. 700 750. மீனான போல அப்படிதான் இருக்கு. 750 750 750 800 800 800. எடு சொல்றா. எனக்கு 30 ரூபா 30 ரூபா எனக்கு தந்துரு.
காசு எம்புட்டு? ஆமா, எம்புட்டு சொல்லிடுங்க. எம்புட்டு சொல்லிடுங்க.
ஆஹா அதெல்லாம் முடியாது.
எம்புட்டு குறையாம எம்புட்டு.
குறைக்காம எவ்வளவு தூரம் கேட்டுக்கிறீங்க?
ஆமா, அதை சொல்லுங்க.
800 ரூபா. எவ்வளவு கொடுப்ப? அவர்கிட்ட கொடுங்க.
கேளு, அதை மட்டும் கேட்டு கொடு.
எவ்வளவு வேணுமா?
ஏன்னா இங்கே கொடுக்க ஆள் இருக்கு.
அண்ணன் பூவாளி வேணுமா? கறிக்கு எடுத்துட்டியா?
பூவாளி, கண்டியா, பாறை, பண்ணா இருக்கு, எல்லாம் இருக்கு.
சரி ஆ எடுங்க கேளுங்க.
கேளுங்க. கண்டியான்னு சொல்லி முடியும்.
ஆமா அதே கேளுங்க.
ஏங்க அதுதானங்க ரேட்டு போவேன்.
ஒரு 200 250 250.
ம், கறிக்கு உள்ளதை வாங்கிங்க.
கேட்குதுல 250.
ஏலம் ஏலம் கேட்குறாங்கல்ல.
எவ்வளோ? சரி எடுங்க.
அது
ஒரு 300 ரூபாய் கொடுங்கப்பா. சரியானே?
250 அங்கே கேட்டிருக்கு, நீங்கள் 300 கொடுக்க முடிஞ்சு போச்சு.
ஆ இது எனக்கு கறிக்கு வேணும்.
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடியா.
ஐயா, விரிச்சு கூட கொண்டு காரல அவரு.
ஆ பூவாழை, பாலை மீன், பாறை, பண்ணை. ஸோ கூறு பிரித்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 4 பேர் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலை வச்சு விற்றுக்குவாங்க. சில பேருக்கு மொத்தமாக இப்போ எடுக்க முடியாதுல்ல, அதனால் இப்போ வந்து பிரிச்சுக்குவாங்க.
ரெண்டா பிரிக்கிறாப்புல.
ஆமாம், ரெண்டா ரெண்டா இப்போ 3 ஏழாம் அவ்வளோ 3 பேர் பிரிக்கிறது. இப்போ அந்த ஒரு ஆள் வராதனால இப்போ 2 பேர் இதாக பிரிக்கிறாங்க. ஆற்று மீன் தான். ஏய்,
அவங்க கணக்கு எடுத்து போகிறாப்புல, அதுதான் அவங்க பார்த்து இவங்க கேட்கணும், எது வேணுமோ எடுத்துக்கிறாங்கன்னு இவங்க கேட்கணும், இவங்க எடுக்கணும்.
நியாயமான ஆள் கிடையாது. உண்மையாக தான் சொல்லுவேன்.
இன்னைக்கு மீன் அந்த அளவுக்கு கிடைக்கல, ரேட்டு அதிகமான ரேட்டு. இப்போ மீன் இல்லாத விரத்தில வேகமாக போகிறாரு. அவ்வளோதான் இன்னைக்கு, அவ்வளோதான். நாளைக்கு சம்பாரிச்சுக்குவோம் என்ன, அவ்வளோதான். பார்த்து போங்க, பார்த்து போங்க.